கம்பீர் சொன்ன ஒத்த வார்த்தை, அடுத்த நொடியே ஓய்வை அறிவித்த அஸ்வின். இந்திய அணியின் கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து திடீரென ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார். அதற்கு கம்பீர் தான் காரணம் என்பது தற்பொழுது தெரியவந்துள்ளது. இந்திய ஆஸ்திரேலியா தொடரின் பாதியிலேயே அவர் ஓய்வு முடிவை அறிவித்துள்ளது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இரண்டு போட்டிகளில் வெளியே உட்கார வைக்கப்பட்டார் அஸ்வின். அதாவது நியூசிலாந்து டெஸ்ட் தொடர் நடந்தபொழுது ஆஸ்திரேலியா தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டது. நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் உள்ளூரில் இந்திய அணி மூன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் படுதோல்வி அடைந்த நிலையில் அந்த தொடரில் அஸ்வினின் பவுலிங்கும் பேட்டிங்கும் எதிர்பார்த்த அளவு இல்லை. இந்த தோல்வியால் பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் கேப்டன் ரோஹித் சர்மாவும் பிசிசிஐயால் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளன. ஆஸ்திரேலிய தொடரை வெல்ல வேண்டிய கட்டாயம் அதனால் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அஸ்வினிடம் பேசிய கம்பீர், நீங்கள் ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரில் இடம்பெற்றாலும் பிளேயிங் லெவனில் இடம்பெறுவதை என்னால் உறுதியாக சொல்ல முடியாது என்று கூறியுள்ளார். இதனால் அஸ்வின் ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல விருப்பமில்லாமல் இருந்துள்ளார். கம்பீர் சொன்ன அடுத்த நொடியே அவரது மனதில் ஓய்வு எண்ணம் உதிக்க ஆரம்பித்துவிட்டது. தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அஸ்வினை வெளியே உட்கார வைத்து வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இனிமேல் பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைப்பது கடினம் என்று கருதிய அஸ்வின் ஓய்வு எடுக்க இதுதான் சரியான நேரம் என்று எண்ணியுள்ளார். முதல் டெஸ்ட் முடியும் தருவாயில் ரோஹித் சர்மா ஆஸ்திரேலியா சென்ற பொழுது ஓய்வு முடிவு குறித்து அஸ்வின் அவரிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் Rohit Sharma pink ball test வரை விளையாடும்படி கூறியுள்ளார். அதன் பிறகு இரண்டாவது டெஸ்டில் பிளேயிங் லெவனில் இடம் பிடித்த அஸ்வின் மூன்றாவது டெஸ்டில் கழற்றிவிடப்பட்டார். அடுத்த இரண்டு டெஸ்டிலும் பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைக்காது என்று எண்ணிய அஸ்வின் அதிரடியாக ஓய்வு முடிவை அறிவித்துள்ளார். தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் அஸ்வினை போன்று ஆஃப் ஸ்பின்னராகவும் அஸ்வினை விட நன்றாக பேட் செய்பவராகவும் இருப்பதால் கம்பீருக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் அவரை பிடித்து போய்விட்டது. மேலும் நியூசிலாந்து தொடரில் வாஷிங்டன் சுந்தர் பந்துவீச்சில் மட்டுமின்றி பேட்டிங்கிலும் கலக்கியதால் அப்போதே அஸ்வினுக்கு பதிலாக சுந்தர் இறங்க வேண்டும் என கம்பீர் முடிவெடுத்து விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.